இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலில் கண்டிப்பாக விஜய் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் எனவும் தேர்தலில் அவருக்கு கணிசமான வாக்குகள் கிடைக்கும் எனவும் கூறியுள்ள எம்பி கார்த்தி சிதம்பரம், தேர்தல் நேரத்தில் பீகாரை போன்று தமிழ்நாட்டிலும் திமுக அரசு பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது எனவும் தெரிவித்துள்ளார்.
ஒரு அதிகமான நல்லா பெரிய பிரபலமான நடிகர், அதனால் எல்லாருக்கும் அறிமுகமானவர். அந்த அளவில் தான் நான் பார்க்குறேன். காங்கிரஸ் கட்சியோட எந்த விதமான ஃபார்மல் ரிலேஷன்ஷிப்பும் அவருக்கு முன்னாடி இருந்தது கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த விதமான அதிகாரப்பூர்வமான பேச்சுவார்த்தையும் வேறு எந்த கட்சியோடும் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில், இந்தியா கூட்டணியில் உறுதியாக இருக்கிறோம். விஜய்க்கு கணிசமான வாக்குகள் வரும் என்பதை முழுமையாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அந்த வாக்குகள் சீட்டுகளாக மாறாது. மும்முனை போட்டி நடக்கும் பொழுது இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறும் என்றுதான் என்னுடைய அரசியல் கண்ணோட்டத்தில் நான் பார்க்கிறேன். மத்திய அரசு ஒரே ஒரு ஸ்டேட்டுக்கு பணம் கொடுக்க கொடுத்தா இந்தியா முழுக்க கொடுக்கணும். ம மத்திய அரசு ஸ்டேட் கவர்மெண்ட் தான் கொடுக்கலாம். திராவிட முன்னேற்ற கழக அரசு கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நீங்கள் திருப்பி புரிஞ்சுங்க, பீகாரில் கொடுத்தது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் தான் கொடுத்தாங்க, அது சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கல.